அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு கே. கே. பிள்ளை அவர்கள் எழுதிய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும். அந்த நூலில் பார்த்தோமானால் எப்படி cherar, சோழர், களப்பிரர், பல்லவர்கள் ஒவ்வொருவருடைய தகவல்களை கூறிக்கொண்டு வருகின்றார்களோ அதே போன்று ஐரோப்பியரின் வரவு பற்றிய கருத்துக்களையும் அவர் கூறியிருக்கின்றார். அது பற்றிய கருத்துக்களை ஒரு வினாவிடை வடிவில் நாம் காண இருக்கின்றோம். முற்றிலும் புதுமையான முழுமையான கருத்துக்கள் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வினா: கிழக்கிந்திய கம்பெனி தொடங்க பெற்ற ஆண்டு டிசம்பர் 31, 1600. அதாவது இங்கிலாந்து அரசு எலிசபெத் வழங்கிய பட்டயத்தின்படி இவ்வாறு இந்த கம்பெனியானது தொடங்கப்பட்டது. கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் தொழிற்சாலை எங்கு கட்டப்பட்டது? சூரத் என்னும் இடத்தில் கட்டப்பட்டது. சர் தாமஸ் ரோ பற்றி கே. கே. பிள்ளை அவர்கள் கூறும் கருத்துக்கள். சர் தாமஸ் ரோ என்பவர் ஓர் ஆங்கிலேயர். 1616 முதல் 18 வரை டில்லியினுடைய முகலாயர் அரசவையில் இருந்தவர். தம் நாட்டு வாணிக முன்னேற்றத்துக்கு பல உரிமைகள் மற்றும் சலுகைகளை அவர் பெற்றவர். வாணிகத்தின் வளர்ச்சியிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து வர வேண்டும். நாடு பிடிக்கும் எண்ணத்துடன் இந்திய மண்ணின் மேல் போர் முயற்சிகளில் இறங்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தியவர். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. பிரான்சிஸ் டே என்பவன் சென்னையின் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அமைந்துள்ள நிலத்தை சொந்தமாக்க காரணம் என்ன? அதாவது 1639 இந்த நிலத்தை அவன் சொந்தமாக்கி கொண்டான். அதாவது சென்னையில சாந்தோம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துலதான் இந்த கோட்டை இருக்கின்றது. அதை அவன் 1639 சொந்தமாக்கி கொண்டான். இது வாணியத்துக்கு தக்க இடம் என்றாலும் தனிப்பட்ட ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன? அவனுடைய காதலி சாந்தோமில் வாழ்ந்து வந்தாள். அவளை அடிக்கடி சந்தித்து அளவலாவும் வாய்ப்பு காரணமாகவே இதனை அவன் அந்த நிலத்தை அவன் சொந்தமாக்கி கொண்டான். சரிங்களா என்று கே. கே. பிள்ளை அவர்கள் கூறுகின்றார். கிழக்கிந்திய கம்பெனிகளுக்கு தலைமையிடமாக எது எப்போது அமைந்தது? செயின்ட் ஜார்ஜ் கோட்டை என்பது கிழக்கிந்திய கம்பெனிகளுக்கு தலைமையிடமாக 1652 அமைந்தது. 1670 சென்னையில் மக்கள் தொகை எவ்வளவு? 40,000 பேர். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையின் கவர்னர்கள், அதாவது கோட்டை இது பண்ணதுனால ஒவ்வொரு கவர்னர்களை நியமிக்கிறாங்க. அதன்படி பார்க்கும்பொழுது அந்த கோட்டையில் ஏஜென்ட்டாக பணியாற்றி வந்த ஜார்ஜ் பாக்ஸ் கிராப்ட் என்பவர் முதல் கவர்னராக இருந்தார். அதன் பிறகு வில்லியம் லேங்கான் என்பவர் 1672 முதல் 78 வரை இருந்தார். அதன் பிறகு சர் சேஷ் என்பவர் 1678 முதல் 87 வரை, கவர்னராக இருந்தார். அதே சமயத்தில் இந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை வலுப்படுத்தினார். சரிங்களா? சென்னை நகரத்தின் வளர்ச்சிக்காக அமைக்கப்பட்டது இது. அதன் உறுப்பினர்கள் யாவர்? சென்னை நகரத்தின் வளர்ச்சிக்காக அமைக்கப்பட்டது நகராட்சி. அதாவது இந்த மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நிர்வாக காரணமாக, அதே சமயத்தில் அவற்றை கட்டி காக்கும் பொறுப்பு, அதுக்காக பராமரிப்பு, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. அதற்காக நகராட்சி ஒன்றை அமைத்தார்கள். அது எப்ப அதனுடைய அதாவது 1688 அமைத்தார்கள். இதன் உறுப்பினர்கள் என்று பார்த்தோமானால் மேயர் ஒருவர், 12 உறுப்பினர்கள் இருந்தனர். இது ஒரு பக்கம் அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் பாண்டிய நாடு பற்றிய கருத்துக்களையும் கூடவே சொல்லிக்கொண்டே வருகின்றார் கே. கே. பிள்ளை அவர்கள். அதன்படி பார்க்கும்பொழுது பாண்டிய நாட்டில் 1613 முடிசூட்டி கொண்டவன் யார்? அவனுடைய வேறொரு பெயர் என்ன? முடிசூட்டி கொண்டவன் வரகுணராம குலசேகர பாண்டியன். அவன் வேள்விகள் பல இயற்றியவன். அதனால் குலசேகர சோமாசியார் என்று அழைக்கப் பெற்றான். சரிங்களா? பாண்டிய நாட்டில் கிபி 1748 முடிசூட்டி கொண்டவன் யார்? வேள்விகள் பல இயற்றியவன் வரகுணராம பாண்டிய குலசேகர சிவ தீட்சிதர் என்று அவன் தன்னை கூறிக்கொண்டான். சரிங்களா? இந்தியாவுக்கு முதல் முதல் அடியெடுத்து வைத்த ஐரோப்பியர் யார்? போர்ச்சுகீசியர். நம்ம இப்ப ஐரோப்பியரின் வரவுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி ஐரோப்பியர்ல யார் முதல்ல வந்தது அப்படின்னா போர்ச்சுகீசியர். போர்ச்சுகீசியர் எதற்காக இந்தியாவிற்குள் வந்தனர்? அவர்கள் கொள்முதல் செய்த பொருள்கள் என்னென்ன? அவர்கள் வாணியம் புரிந்து பொருள் ஈட்டும் நோக்கத்துடன் இந்தியாவிற்குள் வந்தனர். கொள்முதல் செய்த பொருள்கள் என்னென்ன அப்படின்னா மிளகு மற்றும் சம்பார பொருள்கள். ஆமா, சம்பார பொருள்கள்னா என்னங்கம்மா? அதாவது காரம் முதலியவற்றை தயாரிக்க உறுதுணையாக இருக்கின்ற பொருள்கள் வந்து சம்பார பொருள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்ப. சரிங்களா? போர்ச்சுகீசியர்கள் எதற்காக மிளகு மற்றும் சம்பார பொருள்களை கொள்முதல் செய்தனர்? ஊன் உணவுக்கு சுவை ஊட்டவும், அதை பாத்திரங்களில் நிரப்பி பதனிட்டு வைக்கவும். அதாவது இந்த ஊன் உணவு இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா பதனிட்டு வைக்கவும். சரிங்களா? அடுத்து வாஸ்கோட காமா என்பவன் இந்தியாவின் எந்த பகுதியில் நுழைந்தான்? அதன் விளைவு யாது? வாஸ்கோட காமா என்பவன் இந்தியாவின் கள்ளிக்கோட்டை வழியாக 1498 நுழைகின்றான். இதன் விளைவு என்ன ஆயிட்டு பாருங்க. ஏனைய ஐரோப்பியரும் வந்து இந்தியாவுடன் கடல் வாணிகம் மேற்கொள்வதற்கு ஏற்ற ஒரு நெடுஞ்சாலை மாதிரி ஆயிடுச்சு. இது ஹைவேஸ் மாதிரி. இப்ப தரைவழி போக்குவரத்துக்கு என்ன சொல்லுவாங்க? நெடுஞ்சாலை அப்படிம்பாங்க. அப்போ போய்கிட்டே இருக்கான் இடையூறு இல்லாம. அந்த மாதிரி அவருடைய வரவானது அந்த வழி அப்படியாக அமைந்தது. அது எது? கடல் வழி வந்து நெடுஞ்சாலை மாதிரி இருந்ததாம். வாணிக கப்பல்களை தொடர்ந்து போர்க்கப்பல்களும் வந்தன. இது பாருங்க, சரிங்களா? இப்ப நமக்கு ஆபத்து தொடங்குகின்றது பாருங்க. அடுத்ததாக 1592 ஜெசூட் பாதிரிகள் எதனை தொடங்கினார்? அனுமதி அளித்தவன் யார்? மதுரையில் ஜெசூட் பாதிரிகள் ஜெசூட் பெர்னாண்டஸ் பாதிரியின் தலைமையில் இயேசு கிறிஸ்தவ குழு, கிறிஸ்தவ மிஷன் சொல்லுவாங்க, அதனை தொடங்கினார். அதற்கு அனுமதி கொடுத்தவன் யார் என்றால் கிருஷ்ணப்ப நாயக்கன். சரிங்களா? சரி, இந்த குழுவினுடைய நோக்கம் என்ன? உயர் வகுப்பு குடிமக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுவதே ஆகும். சரிங்களா? தமிழர்கள் போர்ச்சுகீசியரை எவ்வாறு அழைத்தனர்? ஏன்? பரங்கிகள் என்று அழைத்தனர். ஏன் அப்படின்னா மாட்டு இறைச்சியை தின்றார்கள், மதுபானம் குடித்தார்கள், புலையரோடு கலந்து உறவாடினார்கள். இதனால் அவர்கள் அவர்களை அவ்வாறு அழைத்தனர். சரிங்களா? இயேசு கிறிஸ்தவ குழு கிறிஸ்தவ மிஷன் எங்கெல்லாம் பரவியது? அதாவது மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டது. அப்புறம் தஞ்சாவூர், செஞ்சி ஆகிய எல்லைகளை கடந்து வேலூர், கோல்கொண்டா தேசங்களில் அது பரவியது. சரிங்களா? இயேசு கிறிஸ்தவ குழு கிறிஸ்தவ மிஷனுடைய கிறிஸ்தவர்கள் பட்ட துன்பங்களுக்கு முடிவு கிடைத்ததாக எதனை கே. கே. பிள்ளை அவர்கள் குறிப்பிடுகின்றார்? ராணி மங்கம்மாள் அவர்கள் 1689 அரசாட்சிக்கு வருகின்றார். அதனால் அவர் என்ன செஞ்சார்? கிறிஸ்தவருடன் பரிவுடன் அவர் செயல்படுகின்றார். அதனால் என்ன ஆயிற்று? அவர்கள் பட்ட துன்பத்திற்கு ஒரு விடிவு கிடைத்தது என்று கே. கே. பிள்ளை அவர்கள் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? இதுக்கு நடுவுல போர்ச்சுகீசியர்கள் எந்த நாட்டை டச்சுக்காரரிடம் இழந்தனர்? இலங்கையை 1638 இழந்தனர். அதன் பிற்பாடு தூத்துக்குடியை 1658 இழந்தனர். அதன் பிறகு பார்த்தோமானால் நாகப்பட்டினத்தை 1659 அவர்கள் பறித்து கொண்டார்கள். சரிங்களா? அதாவது டச்சுக்காரர்களிடமிருந்து போர்ச்சுகீசியர்கள் பறித்து கொண்டார்கள். சரிங்களா? அடுத்து டச்சுக்காரர்களின் தலைநகரம் எது? சோழமண்டல கடற்கரையின் நாகப்பட்டினம் ஆகும். இதுக்கு நடுவில் ஒரு பக்கம் டேனியர்கள் அவர்கள் எவற்றை யாருக்கு விற்றனர்? காரணம் என்ன? தரங்கம்பாடி மற்றும் சோராம்பூர் என்பதனை ஆங்கிலேயரின் கிழக்கிந்திய கம்பெனிக்கு அவர்கள் விற்றனர். எவ்வளவு ரூபாய்க்கு? 12,50,000த்திற்கு அவர்கள் விற்றனர். யோசிச்சு பாருங்களேன், எப்பேற்பட்ட முக்கியமான இடம் தெரியுமா தரங்கம்பாடி, சேராம்பூர். பின்னாளில் பார்த்தோம்னா தரங்கம்பாடியில தான் அச்சு தொழிற்சாலை எல்லாம் தொடங்கப்படுது. அதனால நமக்கு பார்த்தீங்கன்னா காகிதம் இது இருந்ததுனால, வரவு இருந்ததுனால, அச்சினுடைய முன்னேற்றத்தினால பார்த்தீங்கன்னா நிறைய இதழ்கள், தகவல் தொடர்பானது பெருகி வர ஆரம்பித்த காரணகட்டமே அதுதான். அதை இந்த அளவுக்கு அவர்கள் விற்றிருக்கின்றார்கள். சரி, எதற்காக அவர்கள் விற்றார்கள்? வாணிகத்தில் அவர்களால் லாபம் காண முடியவில்லை, அதனால் அவர்கள் இந்த இரண்டையும் விற்றார்கள். சரிங்களா? பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? 1664 முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி தொழிற்சாலைகள் எங்கெங்கு அமைந்தன? சூரத்ல வந்து 1688 மசூலிப்பட்டினத்தில் 1689 அமைக்கப்பட்டன. சரிங்களா? யாரிடமிருந்து யார் புதுச்சேரியை தானமாக பெற்றான்?
பீஜப்பூர் சுல்தான் கீழ் குறுநில மன்னனாக இருந்தான் ஷேர்கான் லோடி. அவனிடம் இருந்து பிரான்சுவா மார்ட்டின் என்பவர் தானமாக பெற்றான் புதுச்சேரியை. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த புதுச்சேரி பற்றிய இன்னும் சுவையான தகவல்களை எல்லாம் கே. கே. பிள்ளை அவர்கள் தருகின்றார்ப்பா. அந்த புதுச்சேரியை அவர் என்னெல்லாம் செஞ்சாரு, மார்ட்டின் அவர்கள் என்னெல்லாம் செய்தாரு, அதனை எவ்வாறு அவர் வளர்த்தார், அதன் பிறகு புதுச்சேரியில் நடைபெறுகின்ற மாற்றங்கள் என்னென்ன என்பது பற்றி அப்படியே தொடர்ந்து அவர் சொல்லிக்கொண்டே போவார்ப்பா. அது தவிர பிற ஐரோப்பியர் பற்றிய கருத்துக்களையும் அவர் தொடர்ந்து கூறி வருகின்றார். சரிங்களா? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னா ஐரோப்பியர்களின் வரவு என்கின்ற தலைப்புல வந்து நம்ம வந்து முதல்ல அதாவது கிழக்கிந்திய கம்பெனியை பற்றியும் அதே சமயத்துல பிரெஞ்சுக்காரர்கள் டச்சுக்காரர்கள் பற்றிய குறிப்புகளையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இது போன்ற கருத்துக்கள் அவருடைய தொடர்பான கருத்துக்கள் நம்முடைய வலைவெளி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.